லீவு விட்டாச்சு, வெயில் காலம் இல்லைங்களா? ஸோ அதனால் மத்தியானத்தில் நம்ம என்ன வேணாலும் கூலிங்காக தேடி எல்லா பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்றோம். ஆனால் ஈவினிங் ஆனவுடனே அம்மா கிறிஸ்பாக ஏதாவது கொடுங்கம்மான்னு கேட்குறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான முறுக்கு செய்ய போகிறோம். இந்த முறுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் பெரிய டம்ளரில் நாலு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு மொதல் நாளே காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். அது வந்து கையில் இப்படி நீங்கள் அமுத்துனீங்கன்னா பொறு பொறுன்னு உடையணும், அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எந்த டம்ளரில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளரில் கால் கப்பு கொஞ்சம் அதிகமாக உளுத்தம்பருப்பு எடுத்து அதையும் நல்லா செவக்க வறுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. இப்போ அதுலேயும் பாதி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா செவக்கிற வரைக்கும் நல்லா சிம்மில் போட்டு நல்லா வறுத்து அதையும் ஆற வச்சுக்கலாம். ஃபைனலாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உடச்சக்கடலை. இந்த உடச்சக்கடலை கொஞ்சோண்டு போடுறோன்னு நினைக்காதீங்க, அது போட்டாலே போதும். பாசிப்பருப்பு போடுறதுனால நல்லா பொறு பொறுப்பாக வரும். ஸோ அவ்வளோதான். இதையும் நல்லா லைட்டாக ஒரு சூடேறுற வரைக்கும் வறுத்துட்டு அதையும் ஆற வச்சுட்டு நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இந்த அரிசி கூட கொட்டி மெஷினில் கொண்டு போய் கொடுத்து முறுக்குக்கு அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக அரைச்சி கொடுப்பாங்க. ஸோ அரைச்சி வாங்கிட்டு வந்துடலாம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக சலிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மெஷினில் வந்து மொத்தமாக அரைக்கும் போது ஏதாவது இடத்துல சூடு தேங்கும் போது அது கட்டி கட்டியாக மாவு வந்து விழுக வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருந்தால் குழல்ல போடும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நல்லாவும் இருக்காது. ஸோ அதனால் நல்லா ஒரு தடவை சலிச்சுட்டு அதில் இருக்க வேஸ்டெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு எண்ணெய் காய வைக்க போகிறோம். நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கும் அதிகமாக வந்துட்டு எண்ணெய் வந்து சூடு பண்ணியிருக்கேன். சூடு பண்ணி இறக்கிட்டு அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா அந்த சூட்லேயே அந்த பட்டர் உருகட்டும் அப்படின்றதுக்காக. ஸோ பட்டர் அடுப்பில் வச்சு சூடு பண்ண வேணாம், இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ மாவுக்கு தேவையான அளவு அதை நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருப்பு எள்ளும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் கருப்பு எள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சா ஓமம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சீரகம் போட்டுக்கோங்க. நான் சீரகம் தான் போட்டிருக்கேன். இப்போ அது கூடவே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இந்த காஞ்ச மிளகாய் தூள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பெருங்காயத்தூள் தாராளமாக சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி உருக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா பட்டரும் அந்த சூடு பண்ண எண்ணெய், அதையும் ஊற்றி அது கூடவே தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா நீங்கள் பிசைஞ்சதுக்கப்புறமா லைட்டாக மாவு எடுத்து வாயில் வச்சு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு தான் நீங்கள் போட ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிசையலாம். நல்லா அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நாங்கள் சின்ன பாத்திரமாக வச்சதுனால என்னாச்சுன்னா அடியிலேருந்து கிளறி பிசைய முடியல. அப்புறம் இடையிலே பாத்திரம் மாற்றிக்கிட்டோம். ஸோ நீங்கள் நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டு பிசைஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது ஃப்ரீ டைமில் உட்காந்திங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் உட்காந்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வேலை தான், டக்குன்னு ஆகிடும். ஒரு ஆள் திருப்பி போட்டு எடுத்து விட்றதுக்கு இருந்தால் போதும், டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். ஸோ நாங்கள் கீழே இறக்கி வச்சு போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வரும்போது நல்லா பட்டர் மாதிரி இருக்கணும் அந்த மாவு. நீங்கள் பிசைறதை பார்த்தாலே தெரியும். பட்டருக்கு கொஞ்சம் முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், அந்தளவுக்கு ரொம்ப திக்காகவும் பிசையக்கூடாது. இது நல்ல பொறு பொறுன்னு வரணுன்றதுக்காக அம்மா கொஞ்சோன்னு சோடா உப்பு சேர்த்தாங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ உங்களுக்கு இது சோடா உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒன்றும் டிஃப்ரென்ஸ் வராது போடாமல் இருந்தாலும் போட்டாலும். ஸோ இப்போ நம்ம எண்ணெய் வந்து சட்டியில் காய வச்சிடலாம். நான் கடலை எண்ணெயில் தான் இன்றைக்கி செய்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதில் செஞ்சுக்கோங்க. கடலை எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது, டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த முள் முறுக்கு குழலில் போட்டு புழிஞ்சோம். இந்த முறுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்தது, ஏன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்ததுனால. ஸோ அதனால் நாங்கள் அதுக்கப்புறமா வந்துட்டு மூணு ஓட்டை குட்டி குட்டியாக வரும் இல்லைங்களா, ஸோ அந்த முறுக்கு அச்சில் போட்டோம். அதில் போட்டப்போ நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருந்தது.
ஸோ நீங்களும்.
ரொம்ப அகலமான முறுக்கு குழலில் போடாமல் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த முறுக்கு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பல் இல்லாத பாட்டியிலேருந்து குழந்தைங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதில் என்ன நிறை குறை இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது போன்ற நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் இனிமேல் வரப்போகுது. கண்டிப்பாக லிங்க்லேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானில் வந்துட்டு ஆல் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.